ஹே காய்ஸ், இன்றைக்கி நான் முட்டை மஞ்சூரியன் தான் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் 2 முட்டையை ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். ஒரு பல்லாரியை பொடிசு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் முட்டை வெந்துருச்சு. வேக வச்ச முட்டையை மஞ்சக்கரு எடுத்துகிட்டு பொடிசு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த பல்லாரி, கொஞ்சம் கலர் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சள் தூள், பெப்பர் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம விரசி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடானனுமே நம்ம இங்கே செஞ்சு வச்சுருந்த கலவையை ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த உடனே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மிக்சரையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், பொரித்து வச்சுருந்த முட்டை அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் நான் வந்து சேச்செட்டாக வச்சுருந்தேன், அது ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கார்னிஷ்க்கு கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்ம முட்டை மஞ்சூரியன் ரெடி. இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி.